ஒய் குரோமோசோம் வந்துட்டு மெல்ல மெல்ல அழிஞ்சிட்டு வர்றதுனால இனி வரும் காலங்கள்ல ஆண் இனமே இருக்காது அப்படிங்கிற மாதிரியும் இனிமே ஆண் குழந்தைகளே பிறக்காது அப்படிங்கிற மாதிரி ஆராய்ச்சியாளர்கள் நடத்தியிருக்கிற ஒரு ஆய்வுல ஒரு பெரும் திடுக்கிடும் தகவல் வெளிவந்திருக்கு. இது தொடர்பா national academy of science journal அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்துட்டு இந்த ஆய்வை நடத்தியிருக்கு. இதை பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஐரோப்பியாவுடைய மோல்வெல்ஸ் மற்றும் ஜப்பான்ல இருக்கிற ஸ்பைனி எலிகளுடைய ஒய் குரோமோசோம் வந்துட்டு முழுமையா அழிஞ்சிட்டதா ஆய்வுகள்ல தெரிய வந்திருக்கு. இது மனிதர்களுக்காக நடத்தப்பட்ட ஆய்வு அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு பெண் குழந்தை பிறக்கிறத XX குரோமோசோம்களும் ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறத XY குரோமோசோம்கள் தான் நிர்ணயிச்சிட்டு இருக்கு. இதன்படி ஒரு ஆணுடைய ஒய் குரோமோசோமும் பெண்ணுடைய எக்ஸ் குரோமோசோமும் ஒன்றாக இணையும் போதுதான் ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. இதுலதான் இப்போ ஒய் குரோமோசோம்கள் எண்ணிக்கை மிக வேகமா குறைஞ்சிட்டு வரதா அந்த ஆய்வுல தெரிய வந்திருக்கு. அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரைக்கும் 900 செயலில் இருக்கிற மரபணுக்கள் எல்லாமே முழுமையா அழிஞ்சிட்டதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து வரும் 11 மில்லியன் ஆண்டுகள்ல மீதம் இருக்கிற மரபணுக்களும் அழிஞ்சு இனி வரும் காலங்கள்ல வந்துட்டு ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ஆய்வு முடிவுல சொல்லியிருக்காங்க. மேலும் மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு மனித சமுதாயம் வந்துட்டு வித்தியாசமான பாலினத்தை எதிர்கொள்ளும் அப்படின்னும், இல்லைன்னா இந்த உலகம் ஆண் குழந்தைகளே இல்லாம இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆய்வுல தெரிய வந்திருக்கு. இந்த ஆய்வு படி 110 மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு ஆண் குழந்தைகள் பிறக்கும் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ஆராய்ச்சியில தெரிய வந்திருக்கு. இதோட மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த அதிர்ச்சியான நிகழ்வு நிகழும் அப்படிங்கிற மாதிரியும், இதனால இப்ப இருக்கிற ஆண்களும் பெண்களும் இதை பத்தி அச்சப்பட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இனி ஆண்கள் இனமே இருக்காதா அப்படிங்கிறத பத்தி உங்களுடைய கருத்துக்களையும், ஆண்களே இல்லாத உலகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.